ஜெர்மனி, இங்கிலாந்து இங்கெல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அங்க வந்து சும்மா பரவலா முதலீட அள்ளி கொண்டு வந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, அம்மா அவர்களே, மரியாதை உரிய அமைச்சர் அவர்களே.
இன்னைக்கு மாலை.
நிகழ்காலமும் எதிர்காலமும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடந்த காலம் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில இதற்கு முன்னாடி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்தெந்த நாட்டுக்கு போயிட்டு எவ்வளவு பெரிய அமௌண்ட் கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். துபாய்க்கு 2022வது வருஷம் போயிட்டு 6100 கோடி ரூபாயும், 2023வது வருஷம் சிங்கப்பூர், ஜப்பானுக்கு போயிட்டு 1342 கோடி ரூபாயும், 2024வது வருஷம் ஸ்பெயின், போர்ச்சுகல் போயிட்டு 3440 கோடி ரூபாயும், 2024வது வருஷம் அமெரிக்கா போயிட்டு 7616 கோடி ரூபாயும் கொண்டு வந்திருக்கிறாரு. இதை ஒட்டுமொத்தமா நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 கோடி ரூபாய் இதோட மதிப்பா இருக்குது. அடடே ஆச்சரியக்குறி அப்படின்ட்டு வியந்து பாக்குறீங்களா? ஒரு குடும்பம் கிட்ட கிட்டத்தட்ட 30,000 கோடி ரூபாய் கருப்பு பணமானது சர்வசாதாரணமா வந்து போகுது. அவர்கள் ஒரு ஆடியோ பேசின விவகாரம் மிக பெரிய அளவு பேசு பொருளாச்சு. அதன் மூலமாகவே அவரினுடைய இலாக்காவும் மாற்றப்பட்டுச்சு. இதுல அடிஷனலா இன்னொரு விஷயம் சொல்லட்டுங்களா? திமுகவில் இருக்கக்கூடிய எம்பி ஜெகத் ரட்சகன் அவர் 26,000 கோடி ரூபாய் ஸ்ரீலங்கால முதலீடு செஞ்சிருக்கதா கொரோனா சமயத்துல ஒரு தகவலானது பரவலா பேசப்பட்டு வந்தது. இதுல அடிஷனல் இன்ஃபர்மேஷனா இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, 2022வது வருஷம் தமிழகத்துக்கு வர இருந்த HCL semiconductor கம்பெனியானது கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய் முதலீடு உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்குது. இதற்கு காரணம் யாருங்க அப்படின்ட்டு அரசியல் வல்லுநர்கள் திமுகவின் மீது கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. அப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சியின் குறியீடு 11% இருக்கு, இது என்ன பொய்யா அப்படின்ட்டு நீங்க எல்லாம் கேள்வி கேட்டா நிச்சயமா 11% இருக்குது. ஆனா இது எல்லாமே ஒரே ஒரு ரியல் எஸ்டேட் அப்படின்ற ஒரு துறையில மட்டும்தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா சன் குடும்பம், திமுகவிற்கு ஆதரவான ஒரே ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் செய்யக்கூடிய அந்த ரியல் எஸ்டேட்டின் மூலமா கிடைச்சிருக்கிறதா ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது. இந்த ஒரு சூழல்ல, அதாவது வளர்ச்சியின் குறியீடா இருக்கக்கூடிய விவசாயம், தொழிற்சாலை, இதிலிருந்து இந்த வளர்ச்சியின் குறியீடு கிடைக்கல அப்படின்ட்டு வணிகவியல் துறை சார்ந்த வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்படின்னா முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கு என்னதாங்க பண்ணணும் அப்படின்னா, கடந்த கால வரலாற்றுகளை கொஞ்சம் புரட்டி பார்த்தோம் அப்படின்னா, 2012ஆம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துல ஒரு இன்வெஸ்டர்ஸ் மீட்டை வைக்கிறாங்க. அதன் மூலமா 2,12,000 கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தமானது போடப்படுது. இந்த ஒரு மிகப்பெரிய தொகையினை இன்னைக்கு பாரத பிரதமரா இருக்கக்கூடிய மோடி அவர்களே குஜராத்தின் முதல்வராக இருந்த போது கூட இவ்வளவு பெரிய தொகைக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தமானது போடப்படல அப்படின்றது வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய உண்மை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய வெளிநாட்டு பயணம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.